ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவூர் இபி ஆஃபீஸ் ரொம்ப ரொம்ப நியர்பைல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேன். இதுதான் அந்த property. Six hundred square feet of லேண்டில் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியாக தாங்க இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் மெயின் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன், ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இல்லை ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல வெளிச்சம் காற்றுக்கு பிரச்சனையே இருக்காது. நல்லா வந்து ஒரு வெளிச்சம் காத்தோட்டமாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரில் நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் வந்து ராடில் வந்து சேனல் இது போட்டு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னா இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கார் பார்க்கிங். அதில் ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்குது. பார்த்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஹாலுங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்ட்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். மேலே அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலுங்க. இந்த சைட்லேயும் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு ஹால் இருக்குது. இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஹால் ஏரியா மாதிரி இருக்குங்க. அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் வந்து நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது ஒரு டைனிங் ஏரியா. இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், ஹாலோட வியூ காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் ஒரு ப்ரீமியமாகவே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ மேலே வந்தீங்கன்னா மேலே மேலே ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. ஒம்போதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதினாலுன்ற சைஸில் இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு பெட்ரூமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி ஏரியா எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரேலிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் வந்து ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வென்டிலேஷனோட இருக்குங்க. இந்த வீட்டோட இந்த ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் போட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அழகான ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டியூப்ளெக்ஸ் டைப்பில் ஒரு வில்லா தான். டூ பிஹெச்கே வில்லா வருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு rest room white and brown காம்பினேஷனில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டூ பிஹெச் டூ பிஹெச்கே வீடு தாங்க. மேலே வேணும்னா த்ரீ பிஹெச்கே வேணாலும் உங்களுக்கு வந்து டெரஸில் கூட ஒரு பெட்ரூம் போட்டு தரலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி லேக்ஸ் வரும். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு thousand hundred square feet building வருங்க. பெட்ரூம்லாம் சேர்த்தா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். Thank you.